வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். நம்ம குட்டிப்புலி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். அண்ணா வந்து கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புலி அண்ணன் கருப்பையா. இன்னைக்கு வந்து குட்டிகள் வரது கம்மியா தான் இருக்கு. எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காரு என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டலாம்.
அண்ணா மைக்கே கொடுக்குறாரு, அப்புறம் வாங்கிக்கிறாருண்ணே.
வாங்கிக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
Welcome to Tamilsingam channel.
அண்ணா இன்னைக்கு 30 தானே கொண்டு வந்தேன். ஆமாண்ணா, பரவாயில்லண்ணா, விற்பனை பரவாயில்ல.
விற்பனையில எப்படி போகுது?
குட்டி வரவு கம்மி, கொஞ்சம் ரேட்டு கூடி.
ரேட் கூடி.
ஆமாம், இனிமேல் வந்து புரட்டாசி வரதால் ரேட்டு கூடும்.
ஆனா குட்டி கிடைக்கிறது ரேர் ஆகிடுது.
கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
ஏன்னா இப்போ இன்னைக்கே பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கு.
கம்மியாக தான் இருக்கு குட்டி, இன்னைக்கே கம்மியாக தான் இருக்கு.
சரி ஓகே, பதிவு பாருங்க.
போயிடலாம்ண்ணா.
ஆனா அப்படியே இன்னைக்கு வந்து குட்டிகள் விலை நிலவரம் சொல்லிருங்க.
ஆனால் விலை நிலவரத்தை சொல்லிடு. இது புக்கிங்கு கேட்டால் தரமாட்டேன், ஆனால் ரேட்டை மட்டும் சொல்கிறேன்.
எல்லாமே புக்கிங் முடிஞ்சுங்களா?
ஆமாம், இது புக்கிங்கு.
வரும்போதே புக்கிங் அப்படியே சொல்லிருங்க.
ஆமாங்க.
ரேட் என்ன ரேட்டு போகுது?
இந்த குட்டி வந்து 1200 ரூபாண்ணே.
1200.
1000 ரூபான்னு கொடுத்துட்டேன். ஆமாம், இது கேட்டால் இப்போ இது கேட்டால் கிடைக்காது. ஆமாம்,
கடைங்களா பிறவையா?
இது பிரிவை.
பிறவை குட்டியா?
ஆமாம், புக்கிங் ஆயிடுச்சு.
எல்லாம் முன்னாடியே புக்கிங் முடிஞ்சுது. சரி சரி. அது போக இதெல்லாமே புக்கிங்களா?
ஆமாம், எல்லாமே புக்கிங்கு. இது கடா குட்டி.
கடாய் இது என்ன ரேட்டு புக்கிங்க?
ஆமாம், ஆனால் இது 1700 ரூபா, 1500 ரூபாய்க்கு புக்கிங் ஆயிடுச்சு, முடிஞ்சுச்சு.
1500 முடிஞ்சுது. சரி அடுத்து எல்லாம் 1000 to 1500.
ஓகேண்ணா. இது அது எல்லாம் ஒரே லைன் தான். 1000 to 1500க்குள்ள.
எப்படி நேற்று புக் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், நேற்றே புக் பண்ணியாச்சு. இது
முன்னாடியே புக் பண்ண குட்டி வேணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. எல்லாமே பால் தரோம்.
பால் தரோம்.
எத்தனை ஒரு 10 நாளைக்குள்ள இருக்குங்களா?
10 நாளைக்கு உள்ளதா இருக்குது.
10 நாளுக்குள்ள இருக்கிற குட்டி
உள்ளதா. அது வந்து ஆட்டில் விட்ட தான் செட் ஆகும், பாட்டிலுக்கு செட் ஆகாது.
வாட்டர் செட் ஆகுது.
ஆமாம், ஏன்னா பாட்டில் பாலுக்கு இப்படி சின்ன குட்டி வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சொல்லி பால் செரிக்காது, போயிடும்.
சரி ஓகே. நான் அப்புறம்
அப்புறம் இந்த வாரம் ஒன்று, நாலு வாரம் ஒன்று வாங்குற மாதிரி ஆகிக்கும்.
வயிறு பீச்சருக்கு ஆரம்பிச்சது.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து பார்த்து
ஓகே.
நம்மளுக்கு ஒரு நாள் காட்டுனீங்க, நெக்ஸ்ட் காட்டு.
ஆனால் அது கிடாயினே. ஆமாம்.
மேய்ச்சல் தரங்களா?
இல்லை, பால் தரேன்.
பால் தரேன்.
இதெல்லாம் 25 நாள் இருக்கும்.
25 நாள் வாட்டர் பால் செட் ஆகி 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சா வாட்டர் பால் செட் ஆகி.
இது பாட்டில் பாலுக்கு செட் ஆகும், பாட்டில் பாலுக்கு செட் ஆகும். ஆமாம்.
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் 2200 ரூபா, 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபாய் கொடுக்கலாம்.
ஆமாம், அது கம்மி பண்ண முடியாது, ஆகாது.
சரி ஓகே. ஆகாது. இது என்ன ரேட்டில் சேருங்க?
ஆனால் இது நாட்டுக்குட்டி தான். ஆமாம்.
ஆனா இது கொடியாட்டுக்குட்டி, கடா குட்டி.
கொடியாட்டு என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமா, 2700 ரூபாய்
2700. கடாயா பரவாயிங்களா?
கடா.
கடா குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் ஆன குட்டி. 2700.
2500 ரூபானா கொடுக்கலாம்.
500 ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடிக்கலாம்.
சரிண்ணா,
நாட்டுக்குட்டிக்கு இதுக்கு ஒரு 500 ரூபா வித்தியாசம் வரும்.
500 ரூபா டிஃபரெண்ட் வரும். ஏன்னா இது ஆடு நல்லா பெரு.
ஆடு நல்லா உயரமாக வரும், நீளமாக வரும் ஆடு. ஆமா,
சரி, ஓகே.
அதே இதில் இது மூட்டு குட்டினா கொடியிலே இது மூடு பிறகு குட்டி.
கொடியிலேயே இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது அவ்வளோதானே, ஒரு 15 நாள் தான் இருக்கும். ஆமா,
இது என்ன ரேட் வருதுங்க?
1700 ரூபா.
1700.
1500 ரூபானா கொடுக்கலாம்.
1500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆனா ஆட்டு வேணாலும் வாங்கலாம். இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்குங்க. பால் குடிக்கிறத பார்க்காம வாங்கிட்டு போயிட்டு சங்கில ஊத்துனா வாய் பொழந்து ஊத்துனீங்கன்னா அப்புறம் போயிடும்.
முறையேறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
சரிண்ணா.
ஓகே, அதே இதுல பிறகு குட்டி கொடி.
கொடியிலேயே இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமா, 2500 ரூபாண்ணா.
2500.
2 300னா கொடுக்கலாம்.
2300 தான் கொடுக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
கொடுக்கலாம். இது 20 நாள் இருக்கும்.
20 நாள் ஆன குட்டி. கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி 2 300 கொடுக்கலாம்.
ஃபைனல் 2300. சரி, ஓகே. அடுத்து
அடுத்து வந்து கொடியில வந்து மேய்ச்சல் தரோம். ஆமா ஆமா சரி.
கொடியாட்டு செம்மறையில சேரும்.
ஆமா, இது பிரிவ.
கிலோ பரவாயில்லையா? என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது 3 ரூபா.
3000 ரூபாய்.
ஆமா, 2 700னா கொடுக்கலாம்.
ஃபைனல் 700 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
மேய்ச்சல் தர நீங்க எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஆனா அது ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் ஆன.
ஒரு வாரத்துக்கு கூட தரக்கு கம்மியாக ஆகாது.
சரி, ஓகே.
இது வந்து நம்ம சேலம் கருப்பு
சேலம் கருப்பு. என்ன ரேட்னா வரும்?
2200 ரூபா.
200. ஃபைனல்
ஃபைனல் 2 ரூபானா கொடுக்கலாம்.
ஃபைனல் 2 ரூபா முடிக்கலாம்.
கொடுக்கலாம்.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
அதான் இது ஒரு 15 நாள் இருக்கும்ண்ணே.
5 நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
சரிண்ணா. சேலங்கருப்பு பெரிய குட்டி.
ஆமா, இது வந்து பிரிவை.
கடாயா பரவாயில்லைங்களா? என்ன ரேட்னா வரும்?
இது மேய்ச்சல் தரம்னா பால் கொடுத்தாலும் குடிக்காது.
ஒரு 2 மாசம் குட்டி இருக்குங்களா?
இல்லைண்ணா, 2 மாசமெல்லாம் இருக்காது, 1.5 மாசம் தான் இருக்கும்.
3.5 மாசம் தான் இருக்கும்.
ஆமா
அதனால ஹைட் வெயிட்டுமே இருப்பாரு.
ஆமா.
எத்தனை கிலோ வெயிட் வரணும் இப்போதைக்கு?
இது இப்போதைக்கு இப்படி போயிட்டீங்கன்னா ஒரு 4 கிலோ 3.5 கிலோ குறையாது.
3 கிலோக்கு மேலதான் வரும்.
ஆமா, 3 ரூபா விலை சொல்றேண்ணே.
3 ரூபா. ஃபைனல் 2700 முடிக்கலாம்.
ஃபைனல் 2 700னா கொடுக்கலாம். கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
குட்டி எவ்வளோ?
ஆனா அது 2500 ரூபாண்ணா.
கிடா குட்டி.
மூட்டுக்குட்டி, கொடியாட்டுக்குட்டி.
தலைச்சேரிங்களா?
ஆமாண்ணா.
தலைச்சேரியில 2 வச்சிருக்கீங்க. ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமா, ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி கிடையாது. இது வேற ஆட்டுக்குட்டி, இது வேற ஆட்டுக்குட்டி, ரெண்டுமே மூட்டுக்குட்டி.
ரெண்டுமே மூட்டு குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆனா இது 2500 ரூபா வருது.
2500.
ஆமா, இது வந்து 2700 வருது.
அது 700. ஆனா அதை விட அந்த குட்டி ரொம்ப சிறுசா இருக்குது.
ஆமா,
500 200 தான் டிஃபரெண்டா?
ஆமாண்ணா, அவ்வளோதாண்ணா. ஆமாம், வித்தியாசம்.
200 தான் வித்தியாசம். ரெண்டு எத்தனை நாளான குட்டினா?
ஆனால் அது ஒரு 25 நாள் இருக்கும், ஒரு 20 நாள் இருக்கும்.
5 நாள் டிஃபரெண்ட்.
ஆமாம்,
ரெண்டு 500 ஒன்று, ரெண்டு 700.
700 ஒன்று, ஒரு 200 200 குறைக்கலாம்.
கம்மி பண்ணா 200 200 கம்மி வந்துடும்.
இதே வீட்டுக்கு வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம்.
இன்னும் அனுசரிக்கலாம்.
ஏன்னா அவங்க நம்மளை தேடி வீட்டுக்கு பெட்ரோல் போட்டு வராங்க, அந்த செலவு இருக்குல்ல, அதுக்கு.
வீட்டுக்குள்ள எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க கைவசம்?
இப்போ கைவசம் வீட்டில் இல்லை. ஆமாம், தயவு செய்து இன்னொன்று ஃபோனு பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. ஃபோனு பண்ணால் வந்தீங்கன்னா குட்டி இருக்கும், இல்லாமல் இருக்கலாம். வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது. இன்னொன்று என்ன தெரியுங்கன்னா, எல்லா பேர்த்திட்டையும் சொல்கிறேன், நைட்டு 8 மணிக்கு மேலே கால் பண்ண வேணாம்னா நான் தூங்கணுங்க.
கூட மாட்டீங்க.
ஆமாம், நான் தூங்கணும்.
ஆனா இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெல்லாம் 8 மணிக்கு மேலதான் பாக்குறதுக்கு ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிக்கிறேன். மக்கா நாள் காலையில் கூட கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நைட்டு 8 மணிக்கு மேலே நேற்று நைட்டெல்லாம் ஒரு 13 பேர் கால் பண்ணிட்டாங்க. நான் தூங்கிட்டேன். ஆமாம், காலையில தான் பார்த்தேன். ஆமாம், அதான் காலையில் 6 to 10 மணி வரையிலும் கூப்பிடுங்க.
கடைசியா சொல்லிருங்க எத்தனை மணிக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிறது.
அதே சாயந்தரம் 4 மணிலேருந்து ஒரு 8 மணி வரையிலும் கூப்பிடுங்க. ஆமாம்,
சரி, ஓகே.
ஓகேண்ணா. அதே மாதிரி குட்டி வேணுங்கிற ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க, போதும்
நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டாலே போதும்.
போதும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணீங்கன்னா அந்த குட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், டெய்லி ஆள் வீட்டுக்கு வராங்க, அப்பப்போ குட்டி சேல்ஸ் ஆயிடுது.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இன்னும் அடுத்து
இந்த குட்டி பாத்துக்கோங்க.
அதை தான் முதல்ல போட்டோம். ஆமாம், அது வேண்டாம்.
இந்த செவலை இருக்கு பாருங்க, அது வேண்டாம், குட்டி போதும், அவ்வளவுதான். இந்த கருப்பு இல்ல இந்த கருப்பு அது என்ன ரேட் வரும்?
ஆமாம், அவ்வளோதான். இது போட்டோம்ல, அது நம்ம நாட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி,
ஆனால் அது நம்ம நாட்டுக்குட்டி.
நாட்டு வெள்ளாட்டு.
ஆமாம், இது வந்து 2200 வருதுண்ணா கிடா குட்டி.
இது என்ன ரேட்னா வருது? ரெண்டாவது குட்டி ரெண்டு 200. எத்தனை நாளான குட்டினா?
இது அவ்வளோதானே, ஒரு 15 நாள் இருக்கும்.
5 நாள் ஆன குட்டி.
ஆமாம், 2 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே, முடிக்கலாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்? 2 ரூபானா ஃபைனல் முடிக்கலாம். சரி, ஓகே. இந்த அவ்வளோதான் இப்போ இருக்கிற குட்டிகள் ஓரளவுக்கு விற்பனை முடிஞ்சுது.
ஆமாம்,
சரி, ஓகே. நான் இந்த தரத்துல குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றது அப்படியே நம்பர் சொல்லிருக்கேன்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லுங்க.
இதான் நம்ம நேமு.
ஃபோன் நம்பர்னா?
97 51 97 47 92.
சரி
ஆனால் இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து நம்ம குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி.
சரிங்க.
புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லை, நம்ம லீவு.
பிரைவேட் லீவு.
ஆமாம், வேலைக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை வந்து பாளையம், கரூர் பாளையம். சனிக்கிழமை வந்து முத்தூர், வெள்ளவயல் முத்தூர்.
சரி
ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூர் கிடையாதுண்ணா, பரமத்தி வேலூர். நிறைய பேர் அந்த வேலூர்னு போயிடுறாங்க. ஆமாம், அடுத்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை வந்துடும், இங்கே வந்துடுறோம்.
சரி, ஓகே. அப்படியே நம்ம குட்டிகள் வாங்குற நண்பர்களுக்கு நம்ம பதிவு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
ஓகேண்ணா. அனுசரித்து கொடுக்கலாம், கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் அந்தந்த சந்தைக்கு கூட கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லயும் குட்டிகள் இருக்குன்னு இருக்காங்க, உனி வாங்கி வச்சிருக்கோம் பாரு, அதுவும் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.